நமோ வாழ்க வாழ்க வையகம் வளமுடன் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் கனிவான வணக்கங்கள் நிகழும் ஸ்ரீ மங்களகரமான குரோதி ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று சதுர்தசி திதியில் சதயம் நட்சத்திரத்தில் திருதி நாம யோகத்தில் வணிசை கர்ணத்தில் பௌர்ணமி பிறக்கும் நன்னாளில் இந்த புரட்டாசி மாதம் பிறக்கிறது இம்மாத கிரகநிலை என எடுத்துக்கொண்டால் ரிஷபராசியில் குரு பகவானும் ராசியில் செவ்வாய் பகவானும் சிம்ம ராசியில் புதன் பகவானும் கன்னிராசியில் சூரியன் சுக்கிரன் கேது பகவானும் கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் உள்ளனர் இம்மாத கிரகப்பெயர்ச்சி என எடுத்துக்கொண்டால் புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி புதன் பகவான் கன்னிராசியில் உச்சம் பெறுகிறார் புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி சுக்கிர பகவான் துலாம் ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறார் ஆகிறார் புரட்டாசி மாதம் இருபதாம் தேதி புதன் பகவான் துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறார் புரட்டாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பகவான் துலாம் ராசியில் இருந்து ராசிக்கு பயிற்சியாகிறார் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி குரு பகவான் ராசியில் வக்கரமடைகிறார் இந்த கிரக அமைப்பு மற்றும் பயிற்சியால் உங்கள் வாழ்வில் உண்டாகும் சுபம் மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனை இப்பதிவில் விரிவாக காண்போம் கடின உழைப்பினால் மட்டுமே வாழ்வில் பலம் பெறும் கன்னிராசி அன்பர்களே நீங்கள் உணவிற்கு முக்கியத்துவம் அளிப்பவர்கள் இந்த மாதம் எதிலும் கவனமாக இருப்பது நன்மை தரும் சுக்கிர பகவானின் சஞ்சாரம் பணவரத்தை அதிகப்படுத்தும் பேச்சின் இனிமை சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் கைகூடும் புண்ணிய காரியங்களில் நாட்டம் அதிகரிக்கும் தந்தையுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது அவரை அனுசரித்து செல்வது மிக நல்லது பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரவேண்டிய லாபம் தாமதப்படும் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் பெற கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும் புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும் முயற்சிகள் எதிர்பார்த்த பலன் தராமல் போகலாம் வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம் குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களின் ஆலோசனைகளை கேட்டு எதையும் செய்வார்கள் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும் பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது பெண்களை பொறுத்தவரை எதிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுவது நன்மையை தரும் பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும் கலைத்துறையினர் மற்றவர்களுக்கு போய் வீண் பலிகளை ஏற்ப கவனம் தேவை தொழில் தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கும் ஆனால் பணவரத்து திருப்திகரமாக இருக்கும் மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மை தரும் அரசியல் துறையினருக்கு கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டியிருக்கும் மேலிடத்தில் உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும்போது கவனமாக பேசுவது நல்லது வீண் அலைச்சல் தடை தாமதம் ஏற்படலாம் கவனம் தேவை புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற அதிக ஈடுபாட்டுடன் படிப்பது நன்மையை தரும் வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம் நட்சத்திர பலன்கள் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் இந்த மாதம் வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை உங்களது சொத்து தொடர்பான விவகாரங்களில் தாமதம் ஏற்படும் பக்தியில் நாட்டம் அதிகரிக்கும் நெருங்கிய நண்பர்களிடம் மனஸ்தாபம் ஏற்படலாம் அஸ்தம் நட்சத்திரம் இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பார்ட்னர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து செல்வது நன்மையை தரும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலைப்பளு ஏற்பட்டாலும் எப்படியாவது செய்து முடித்து விடுவீர்கள் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் இருக்கும் திரை ஒன்று இரண்டாம் பாதங்கள் இந்த மாதம் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் ஏதாவது ஒரு வகையில் வாக்குவாதம் உண்டாகும் கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு மனஸ்தாபம் உண்டாகும் சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமை ஏற்படலாம் வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டியிருக்கும் இருக்கும் புதன் கிழமையில் அருகில் இருக்கும் காவல் தெய்வத்தை வணங்க மனதில் இருந்த குழப்பம் நீங்கி நிம்மதி உண்டாகும் கடன் பிரச்சனைகள் தீரும் சிறப்பு தொகுப்பு கண் திருஷ்டிகள் அகன்று தடைப்பட்டுக் கொண்டிருக்கும் காரியங்கள் நிறைவேற செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதனை பற்றி காண்போம் வாழ்க்கையில் நல்ல நிலையில் இருந்தவர்கள் கூட திடீரென்று பொருளாதாரம் இழந்து மன கஷ்டங்களுடன் வாழும் நிலை ஏற்படும் இந்த நிலை எதனால் ஏற்பட்டது என்று ஆராய்ந்து பார்த்தால் பெரும்பாலும் அவர்களின் மீதான கண் திருஷ்டிதான் காரணமாக இருக்கும் கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று சொல்வார்கள் அல்லவா அது உண்மைதான் இது போன்ற பிறரின் பொறாமை கொண்ட கண் திருஷ்டியினால் பலரின் வாழ்க்கை சிரமத்திற்கு ஆளாக நேரிடும் இது போன்ற கண் திருஷ்டிகளிலிருந்து எப்படி தப்பிப்பது இருக்கவே இருக்கிறது எளிதாக கிடைக்கும் ஊமத்தன் தெய்வ சக்தி நிறைந்த செடியாக கருதப்படும் ஊமத்தன் காய் பூ இலைகள் என அனைத்தும் தீய சக்திகள் விரட்ட பரிகாரத்துக்கு பயன்படுகிறது பொதுவாக ஊமத்தம் காய்க்கு கெடுதலை அகற்றக்கூடிய சக்தி உண்டு நம் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியை அகற்றுவதற்கு ஊமத்தங்காய் தீபம் சிறந்த பரிகாரமாகிறது தெய்வீக மகத்துவம் நிறைந்த ஊமத்தங்காய் மற்றும் பூவையும் எடுத்துக்கொள்ளுங்கள் வீட்டுக்கு அருகில் இல்லை என்றால் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் இந்த இரண்டு பொருட்களையும் மஞ்சள் தண்ணீரை கொண்டு நன்றாக கழுவி விடுங்கள் சிறிது நேரம் அவற்றிலுள்ள ஈரம் போக ஆறவிட்டு பிறகு அவற்றை ஒரு மஞ்சள் துணியில் குலதெய்வத்தை வேண்டி ஒரு ரூபாய் நாணயத்தோடு சேர்த்து முடிந்து வீட்டின் நிலைப்படியில் கட்டி தொங்க விடுங்கள் இந்த முடிச்சை வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் தயார் செய்து வாசல் படியில் கட்டுவது சிறப்பு தினமும் வீட்டில் தீபம் ஏற்றி காண்பிக்கும் இந்த முடிச்சுக்கும் காண்பிக்கவும் இதேபோல் ஊமத்தம் இலைகள் கிடைத்தால் அந்த இலைகளை சுத்தமான மஞ்சள் தண்ணீரில் கழுவிவிட்டு அவற்றைக் கொண்டு வீட்டில் இருக்கும் விநாயகருக்கு திங்கள் கிழமைகளில் தொடர்ந்து அர்ச்சனை செய்து வர வேண்டும் ஊமத்தம் பூவையும் விநாயகருக்கு சூட்டலாம் மூன்று வாரங்கள் தொடர்ந்து திங்கள் கிழமைகளில் விநாயகருக்கு ஊமத்தை இலையால் அர்ச்சனை செய்து ஊமத்தம் பூவை சூட்டி வழிபட்டால் வீட்டில் உள்ள கெட்ட சக்தி நடமாட்டம் மற்றும் கண்திருஷ்டிகள் தீரும் ஊமத்தம் செடியும் சிவபெருமானுக்கு உகந்த இலை ஆகும் இந்த ஊமத்தங்காய் வைத்து சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலம் நமது பிரச்சினைகளில் இருந்து எளிதாக விடுபட முடியும் முதலில் இரண்டு ஊமத்தங்காய்களை எடுத்துக்கொள்ள வேண்டும் அவற்றின் மீது முட்கள் இருப்பதால் மிகவும் கவனமாக கையாள வேண்டும் ஊமத்தங்காயின் காம்பு பகுதிகளை வெட்டிக்கொண்டு கத்தியை பயன்படுத்தி ஊமத்தங்காயின் உள்ளே இருக்கும் விதை பகுதியை முழுவதுமாக நீக்கிவிட வேண்டும் பின்னர் இரண்டு அகல் விளக்குகள் மற்றும் விளக்கு வைப்பதற்கான இரண்டு தட்டுகளை எடுத்து சுத்தம் செய்து அவற்றிற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்துக்கொள்ள வேண்டும் பின்னர் இரண்டு தட்டின் மீதும் ஒவ்வொரு அகல் விளக்கை வைத்துக்கொள்ள வேண்டும் அதன் பிறகு எப்போதும் பூஜை செய்வதற்கு வைப்பது போன்ற வெத்தலைப்பாக்கு பழம் போன்றவற்றை வைத்துவிட்டு இரண்டு விளக்குகளையும் ஏற்றி சிவபெருமானை மனதார வேண்டிக்கொள்ள வேண்டும் எனக்கு இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து இன்பமான வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என வேண்டிக்கொள்ள வேண்டும் இந்த பூஜையை வெள்ளிக்கிழமை அன்று தொடங்கினால் தொடர்ந்து ஒன்பது வெள்ளிக்கிழமைகள் செய்ய வேண்டும் ஊமத்தங்காயின் மீது எவ்வாறு முட்கள் இருக்கிறதோ அதுபோல நமது வாழ்க்கையில் இருக்கும் முட்கள் போன்ற பிரச்சனைகளை அவை தீர்த்து வைக்கின்றன இந்த பூஜையை நாம் தொடர்ந்து செய்து வருவதால் நம் மீது இருக்கும் கண்துஷ்டிகள் அகன்றுவிடும் தீராத துயரங்கள் பணம் நகை நம்மிடம் பெருகி வரும் சிலருக்கு கையில் சுத்தமாக பணம் இருக்காது வறுமை தாண்டவமாடும் கடன் தொல்லையால் கஷ்டப்படுவார்கள் பிரச்சனையில் சிக்கி கொண்டிருப்பவர்கள் இந்த தீபத்தை ஏற்றினால் மூன்றே வாரங்களில் நல்ல பலனை பெற முடியும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் கடன் பிரச்சனைகள் தீரும் உறவினர்களிடையே பகைமை இருந்தால் அவையும் மறைந்துவிடும் நோய்வாய் உள்ளவர்கள் இந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலம் நல்ல பலனை பெற முடியும் பொதுவாகவே எந்த பரிகாரம் என்றாலும் அதை முழு நம்பிக்கையுடன் செய்தால் மட்டுமே முழு பலன் கிடைக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீல் ஆயுள் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய்